வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ திருமலை தென்னவனின் கவிதைகள் நிறைந்த ஓர் தளத்தில் அருமையான ஓர் கவிதை இதோ உங்களுக்காக. கவிதை அவள் என் நின்மதியின் நிணல். அவள் என் நின்மதியின் நிணல். அவள் வந்தபோது தென்றல் வீசியது, பேசும்போது சாந்தம் பேசியது. அவள் கண்களில் சூரியன் உதித்தது, மனதினுள் பௌர்ணமி நிலைத்தது. அமைதி அவளின் ஆடை, அடக்கம் அவளின் ஆபரணம். சிக்கனம் அவளின் சிந்தனை, சாந்தம் அவளின் சுவாசம். என் துயர் துடைக்க துணை நின்றாள், கலங்கிய போது கவசமாய் வந்தாள். அவளின் உள்ளழகு வெண்மேக பஞ்சு, கலையழகு வானவில்லின் வர்ணம். அவள் மனைவியை தாண்டி மகிமையின் ஓசை, என் உள்ளமெல்லாம் உருகும் மௌன ஆசை. அவளுக்காய் கவிதைகள் வடித்தேன், பேனாமுனை பெருமிதம் கொண்டது. பூ இதழ் அவள் மேனி, தென்றலிசை அவள் தேனி. அவள் என் வாழ்வின் வளம், என் அன்பின் தளம். நீண்ட நாட்களின் ஆயுள், நிம்மதியின் குரல், என் உயிரின் ஒளி, உண்மையின் வழி. அவள் கடவுளின் வரம், காலமெல்லாம் என் கரம். அவள் நிம்மதியின் நிழல், என் நிம்மதியின் நிழல். அவள் வந்தபோது தென்றல் வீசியது, பேசும்போது சாந்தம் பேசியது. அவள் கண்களில் சூரியன் உதித்தது, மனதினுள் பௌர்ணமி நிலைத்தது. அமைதி அவளின் ஆடை, அடக்கம் அவளின் ஆபரணம். சிக்கனம் அவளின் சிந்தனை, சாந்தம் அவளின் சுவாசம். என் துயர் துடைக்க துணை நின்றாள், கலங்கிய போது கவசமாய் வந்தாள். அவளின் உள்ளழகு வெண்பஞ்சு மேகம், அவளின் உள்ளழகு வெண்பஞ்சு மேகம், கலையழகு வானவில்லின் வர்ணம். அவள் மனைவியை தாண்டி மகிமையின் ஓசை, என் உள்ளமெல்லாம் உருகும் மௌன ஆசை. அவளுக்காய் கவிதை வடித்தேன், பேனாமுனை பெருமிதம் கொண்டது. பூ இதழ் அவள் மேனி, தென்றலிசை அவள் தேனி. அவள் என் வாழ்வின் வளம், என் அன்பின் தளம். நீண்ட நாட்களின் ஆயுள், நிம்மதியின் குரல், என் உயிரின் ஒளி, உண்மையின் வழி. அவள் கடவுளின் வரம், காலமெல்லாம் என் கரம். அவள் நிம்மதியின் நிழல், என் நிம்மதியின் நிழல். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த கமெண்டில் உங்களுக்கு ஏதாவது கவிதை பிடித்திருந்தால் தலைப்பை மட்டும் நீங்கள் போடுங்கள். அதுக்கு இசைவாக உங்களுக்கு அடுத்த முறை நான் கவிதை வரைவேன். மீண்டும் உங்களுடன் விடைபெறுவது அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.